இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிற விஷயம்தான் நாஞ்சில் விஜயன் மற்றும் திருநங்கை வைஷீலிஷா ஆகியோருடைய அந்த கருத்து முரண்பாடு தொடர்பான விடயம். அந்த விடயம் தொடர்பாக மேலும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி நாங்கள் பார்க்கலாம் இந்த தொகுப்பில். சின்னத்திரை நடிகர் நாஞ்சில் விஜயன் தன்னை திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தைகள் கூறி என்னிடம் பாலியல் ரீதியான தொடர்பை கொண்டிருந்தார். மனைவியாகவும் நான் வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் இப்போது நான் திருநங்கை என்பதால் என்னை தவிர்க்கிறார் என திருநங்கை வைஷீலிஷா அண்மையில புகார் ஒன்று கொடுத்திருந்தார். அதைத் தொடர்ந்து நாஞ்சில் விஜயன், நானும் அந்த பொண்ணும் சாதாரண நண்பர்கள் தான், எங்களுக்குள் இருப்பது தவறான தொடர்பு அல்ல, இதனால் என்னுடைய மனைவி மற்றும் குடும்பத்தினர் பாதிக்கப்படுகிறார்கள், இந்த கருத்துக்களை பகிர்வதை நிறுத்துங்கள் என மனைவியிடம் சேர்ந்து காணொலி இன்றி வெளியிட்டிருக்கிறார். இந்த காணொலிக்கு பதில் கொடுக்கும் வகையில தற்போது திருநங்கை வைஷீலிசா தன்னிடம் வாங்கிய பணத்தை மனசாட்சி இருந்தால் திருப்பி கொடுங்க என்று கேட்டுக்கொண்டதோட பல்வேறு விடயங்கள் பற்றியும் கேள்வி எழுப்பி தற்போது வெளியிட்டுள்ள காணொலி இணையத்துல மீண்டும் ஒரு புதிய புயலை கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். அந்த வீடியோ காணொலியை இந்த செய்தி தொகுப்பில் நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நேற்று வந்து விஜய் மற்றும் மரியா வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க யூடியூப் சேனலில். அதை பார்த்ததுலேருந்து ரொம்பவே மன கஷ்டத்தில் இருக்கேன் நான். சரி பரவாயில்ல, எனக்கு எல்லா விஷயமும் கொஞ்சம் ஓப்பனாக அதுக்கு பதிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமிஷனர் ஆஃபீஸ் வாசலில் நான் இன்டர்வியூ கொடுக்கும் போது ஒரு ரிப்போர்ட்டர் சார் கேட்குறாரு, நாஞ்சில் விஜய் எனக்கு கால் பண்ணி, சார் இது மாதிரி விஜய் வைஷ்ணு ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு தெரியுமான்னுட்டு. அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு தெரியாதுன்னுட்டு. அடுத்த இன்டர்வியூவில் நான் ஒரு இடத்துல போகிறேன், அங்கே கேட்கும் போது பழகியிருக்கேன் எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். மூணாவது எனக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு தான் அப்படின்னு இருக்காரு. இப்போ நாலாவதாக பார்த்தீங்கன்னா சகோதரி. ஓகே, இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுன்னு பொதுமக்கள் நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், நான் வந்து வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறேன் அப்படின்றத நாஞ்சில் விஜயன் சொல்கிறாரு. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப அப்பட்டமான ஒரு கேவலமான பொய். எனக்கு அதுவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் வட்டிக்கு விட்டால் நான் நான் ரொம்ப நல்லாவே இருந்திருப்பேன். நான் இப்போ ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கேன் ஃபினான்ஷியலி. பட் அதனால் வந்து அதுவுமே ஒரு பொய். மூணாவது, அதுக்கப்புறம் வந்து நாஞ்சில் விஜயன் கேட்டார் மூணு லட்சம் கொடுத்ததுக்கு என்ன ஆதாரம்னுட்டு. மனசாட்சி மட்டும்தான் ஆதாரம், காதல் மட்டும்தான் ஆதாரம். நான் வேற எதையும் சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் உங்களை நம்பி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்ததுன்னா அந்த பணத்தை கொடுங்க, இல்லைன்னா நீங்களே இல்லைன்ற மாதிரி அதையும் நான் விட்டுடுவேன். ஓகேங்களா? முதல் விஷயம். அதுக்கப்புறமா வந்துட்டு என்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு வீடு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்குன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? மக்கள் நீங்கள் தான் கேட்கணும் அந்த கேள்வியை. சரி, ஓகே. நாலாவதா பப்ளிசிட்டி. பப்ளிசிட்டி பப்ளிசிட்டி நிற்கிறீங்க. நீங்கள் என்ன ரஜினியா இல்லை அஜித்தா இல்லை விஜயா சொல்லுங்க? நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய நிறைய திரைப்படங்கள் நடிச்சிட்டீங்க, எனக்கு பப்ளிசிட்டி நீங்கள் எனக்கு உருவாக்கி தர்றதுக்கு?
எனக்கு ஒன்றுமே சொல்ல, நான் விஜய் டெலிவிஷனில் ஒரு தனம்னு ஒரு சீரியலில் நான் ரொம்பவே நல்லா தான் நடிச்சிட்டு இருக்கேன், நல்லாவே போயிட்டுருக்கு. எனக்கு ஆல்ரெடி நான் ஆல்ரெடி நான் ஒரு செலிப்ரிட்டி. அப்படி இருக்கும்போது திருப்பி நான் எதுக்கு பப்ளிசிட்டி தேடணும்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, எதுவுமே பப்ளிசிட்டி பண்ணுங்க. இதை விட ஒரு குற்றம் என்னன்னா, எனக்கு வைஷோ பிடிக்கும், அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டு, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா மூணு நாள் டைம் எடுத்து இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லியிருக்கீங்க, அதுவுமே யோசிச்சு நல்லா வந்து பேசியிருக்கீங்க. Okay fine. இதில் இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைஷு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டா வைஷு முன்னாடி பாலியல் தொழிலுக்கு போனாங்க, அதனால வந்து அவங்க புருஷங்கள்லாம் கேட்க மாட்டாங்களா? உங்களுக்கு எது பிரச்சனை? கல்யாணம் பண்ணிப்பீங்க, ஆனால் வந்து என் புருஷனுங்க கேட்பாங்களா? எனக்கு எத்தனை புருஷன் இருக்காங்கன்னு கொஞ்சம் லிஸ்ட்டு போட்டு எனக்கு அவங்களோட டீட்டெயில்ஸ் எனக்கு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஷக்கீலா மம்மி அவங்கள பற்றியும் சொல்லணும். அவங்க ஒரு வீடியோவில் வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, வைஷு வந்து அவங்களும் அவங்களும் பேசுவாங்க, பட் இப்படியான்றது எனக்கு தெரியல அப்படின்ட்டு. பரவாயில்ல, உங்களுக்கு தெரியாமையே இருக்கட்டும், உண்மை ஒரு நாள் ஜெயிக்கும். நம்மளுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. இதே நாஞ்சிலுக்கு நான் கால் பண்ணால் எத்தனை மணியாக இருந்தாலும் வந்து கூப்பிட்டுட்டு போவான்றது அவங்களே அவங்க வாயால் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு மற்றவங்களுக்கு எப்படி தெரியல அப்படின்றது எனக்கு தெரியல. சரி ஓகே, நான் வந்து நாஞ்சில் விஜயனுடைய குழந்தை.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.